அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மதுரையில இருக்கக்கூடிய இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயிலோட மாசி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இம்மையிலும் நன்மை தருவார் கோயில் வந்து சிலர் அறிந்திருக்கலாம், சிலர் அறியாமல் இருக்கலாம். இந்த கோயிலை பற்றின பதிவு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இந்த கோயிலுக்கு உண்டான சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, பழங்காலத்துல மதுரை மன்னர்கள் வந்து முடிசூடி கொள்வதற்கு முன்பாக சிவபூஜை செய்வது வழக்கமா இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாண்டிய மன்னராக சிவபெருமானும் அரசியாக அன்னை மீனாட்சியும் முடிசூடி கொள்வதற்கு முன்பாக சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஸ்தலம் இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயில் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம இந்த கோவிலுக்கு மேலும் பல சிறப்புகளும் இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுல மாசி திருவிழா வந்து நடைபெற இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதியன்று மாலை ஏழு மணிக்கு வாஸ்து சாந்தி நடைபெற உள்ளது. மார்ச் மாதம் மூன்றாம் தேதியன்று கொடியேற்றம் நடைபெறுகிறது. கொடியேற்றத்தை தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் தினமும் பல்வேறு வாகனங்கள்ல வீதி உலா வந்து மக்களுக்கு அருள் புரிய இருக்காங்க. இந்த விழாவோட முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் மார்ச் மாதம் பத்தாம் தேதி நடைபெற இருக்கு. மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதியன்று காலை தேரோட்டம் நடைபெற இருக்கு. இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாகும். மதுரைக்கு மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்ய வாய்ப்பு இருக்கிறவங்க ஞாபகமா இம்மையிலும் நன்மை தருவாரையும் தரிசனம் செய்துட்டு வரலாம். அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.